ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, LorealParis total repair shampoo பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஃபைவ் ரிப்பேரை வந்து தடுக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஃபால் ஹேர் ஃபால் ஆகாமல் அது வந்து தடுக்குது. இந்த ஷாம்பு போடுறப்ப நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஹேர். ஹே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் ஷாம்பு போட்டு குளிச்சாலே நிறைய ட்ரையாக இருக்குங்க ஹேரு. அந்த மாதிரி உள்ளவங்க இதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரஃப் ஹேர், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சி பார்த்தாலும் தெரியும், நல்ல ஒரு ரஃப்பான ஒரு ஹேராக இருக்கும். அவங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறமா டல் ஹேர், அதாவது டல்லாக இருக்கும், கொஞ்சம் கூட இது இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து வெடிப்பு, முடியில வந்து நிறைய வெடிப்பு இருக்கும். எண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெடிப்பாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஹேர் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சேரமைட் டெக்னாலஜி இது இருக்கிறதுனால இந்த அஞ்சு ரிப்பேரையுமே இது ரெடி பண்ணுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஹேர் வந்து ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா டல் ஆகாமல் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இதோட இது வந்து நல்லா ஒயிட், உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலராக நல்ல ஒரு அமேசிங்கான ஒரு ஃப்ராக்ரன்ஸாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது போ குளிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நோ டேண்ட்ரஃப், அது டேண்ட்ரஃப் போகிறதுக்காக இது யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இது டேண்ட்ரஃப்கான ஷாம்பே கிடையவே கிடையாதுங்க. இது வந்து ஒன்லி நம்ம ஹேர் ஃபால் ஆகாமல் டல்னஸ் நிற்கிறதுக்காக உள்ள ஷாம்பு தாங்க. இது வந்து one ninety two milli litre வந்து நம்மளுக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கிடைக்குது. இது வந்து ஆன்லைனில் தாங்க கிடைக்குது. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். என்னை பொறுத்தவரையில ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்குது, டல்னஸ் இல்லாமல் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது ஷாம்பு, நல்லா ஃப்ராக்ரன்ஸாகவும் இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.